அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தொம்போது ஜீரோ இருபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். ஏழ்நூற்றி இருபத்தொம்போது ரெண்டாம் நம்பர் ஏ பி போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு நானூற்றி அறுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினஞ்சு எழுநூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பத்து நூற்றி பதினாறு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தேழு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி பதினாறு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதிமூணு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதிமூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி எம் நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்பது ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்பது. இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி மூணு முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தேழு அறுநூற்றி பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு.
இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொம்போது நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல் குரூப் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு, இந்த ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி பதினாறு. இதில் முதல் குரூப் நம்பர் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி நாற்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அஞ்சு நூற்றி எழுபத்தாறு. இதில் முதல் குரூப் நம்பர் எட்நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பத்து முந்நூற்றி தொண்ணூறு. இதில் முதல் குரூப் நம்பர் ஐநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்றாந்தேதி அக்ஷயா ஏகே அறுநூற்றி அறுபத்தி ஒன்றாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூ ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சுன்னா அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு, இன்னும் ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாறு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் பி வந்து பதினாலு ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து பதி பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக ஆயிரும் நண்பா. மாதத்தில் பாதி நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மாதத்தில் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு. இன்னொரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குன்னு. ஏ போர்டில் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம். இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி அஞ்சாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க நண்பா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிறத பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி முப்பத்தஞ்சு. ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் கொடுத்தாங்க. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு நம்பர் அடுத்தடுத்த நாளே வந்தது. அதுக்கு அடுத்தது ரெண்டு நாள் கழித்து இன்றைக்கி பார்த்தோம்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு இந்த மாதிரி கொடுத்தாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு மூணு டைம் கொடுத்துட்டாங்க நம்பர். இதே மாதிரி தொடர்ந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டபுள்ஸ்லேயும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. நாற்பத்தி நாலு டபுள்ஸ் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. டபுள்ஸ் நாலு, ஐம்பத்தஞ்சு, முப்பத்தி மூணு இந்த மாதிரி டபுள்ஸ்லேயும் கொடுத்துட்டு வராங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில நான் ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ஜீரோ இந்த மூணு நம்பரில் வின்னிங் இல்லை. பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஒன்பதாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர், அடுத்தது ஜீரோ. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. நன்றி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.